அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா, பாஞ்சு வருஷமா, இருபது வருஷமா, முப்பத்தஞ்சோ நாற்பதோ அந்த வருஷம் ஆகி மரத்தை வெட்டினாதான் சந்தையில. கொடுக்கா புளி கிலோ இரநூறுபா. வேம்பு முத்து வந்து குறைஞ்சது கிலோ நூறு ரூபா டு நூற்றம்பது ரூபா போகுது. குறைஞ்சது அஞ்சு வருஷத்துல இருந்து காய்க்க ஆரம்பிச்சதுன்னா நாற்பது வருஷம் வரைக்கும் இந்த மூணு மரமுமே காய்க்கும். இதுக்கு வந்து தண்ணி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, தண்ணி நல்ல தண்ணியா தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, மண்ணு பத்தடி ஆழம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க க- பாறைக்கட்டில் நட்டீங்கன்னா கூட மரம் வளர்ந்துரும். ஆஹ் மரம் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு பலன் கொடுக்கும், மரம் இ- முடிஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு ஒரு பலன் கொடுக்கும். அதனால நீங்க மானாவாரியா லேண்டு வேஸ்ட் பண்றது லேண்ட்ல நீங்க புளிய மரமோ நாவலோ வேம்போ கொடுக்கா புளியோ முப்பது அடிக்கு ஒரு மரம் நட்டு பதினஞ்சு அடிக்கு ஒரு டிம்பரு, அதுக்கு ஏழரை அடியில ஒரு சந்தனம், இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் இன்கம் அந்த நாட்டு மரங்கள் தரும். பதினஞ்சு அடிக்கு நடுவுல இருக்கிற டிம்பர் வந்து ஒரு சேஃப் வேல்யூவா இருக்கும். அதுக்குள்ள ஊடு பயிரா எப்படியும் வந்து சந்தனத்துக்கு ஊடு பயிர் கொடுக்கணும் முடிஞ்சு முடிவாகி போச்சு. ஒரு பதினஞ்சு டு பதினாறு அடிக்கு ஒரு முக்கியமான மரம் ஏதோ ஒரு மரம் நட்டு நடுவுல சந்தனம்.